செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. தலைவர் வரதெல்லாம் அனல் பறக்குது. மியூசிக் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ரொம்ப இயற்கையாக இருக்குது, நேச்சுரலாக இருக்குது படம்.
Vishnu Vishal, Vikrant ஓட ஆக்டிங்லாம் எப்படி?
அவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க ஆக்டிங்கு. தலைவரோட ஆக்டிங் செம்மையாக இருக்குது. மியூசிக் சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, படம் நல்லா இருக்குது. அதாவது ஜாதி பிரச்சனைலாம் கிடையாது, ஒத்துமையாக இருக்குன்ற எல்லாத்தையும்.
சந்தோஷம்ண்ணா. தலைவர் படம் எப்பவுமே மாசுண்ணா. தலைவர் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. ஒத்துமையாக இருக்கணும்ண்ணா. முஸ்லீமு இந்து எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் தலைவர் சொல்லியிருக்காருண்ணா. அதாண்ணா.
படம் சூப்பராக இருக்குண்ணே, வேறு லெவல்ண்ணே.
மத பிரச்சனை இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தலைவர் காட்டியிருக்காரு. நல்லா இருக்கு படம்.
தலைவர் பொண்ணு இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு. மத ஒற்றுமைக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான படமாக இருக்கு. நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட ஆடியன்ஸ் எல்லாமே சூப்பராக உட்காந்து எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியோட எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
ஜானி அந்த முள்ளு மலர் மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்பட்டது இதில் வந்து கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருந்திருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குது படம், எல்லாருமே பார்க்கணும். Thangadurai வந்து அடுத்த கட்ட லெவல் தானே. இதுக்கப்புறம் வந்து அவர் கேரக்டர் ரோல் அதிகமாக கூப்பிடுவாங்க. இப்போ யோகி பாபு எப்படி வந்துட்டு ரொம்ப காமெடியாக பண்ணிட்டு இருந்தார், அப்புறம் கேரக்டர் ரோல் பண்ணார், இப்போ ஹீரோ வரைக்கும் போகிறாரு. Thangadurai யும் அதே மாதிரி காமெடியாக பண்ணார், இப்போ கேரக்டர் ரோலும் பண்ணுறாரு குணச்சித்திரமாக. நிச்சயமாக அவரும் அடுத்த கட்டத்துக்கு போவாருங்கண்ணே. ரொம்ப நல்லா இருக்கு. இது நம்ம ரஹ்மானு தான் சொல்லணும். அவருடைய இசை வந்துட்டு படத்துக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் ரஜினிகாந்துக்கு அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டிருந்தா, அந்த சிவாஜி இந்திரன்லாம் சூப்பராக போட்டிருந்தார். அந்த மாதிரி போட்டிருப்பாருன்னு பார்த்தா கொஞ்சம் அது மட்டும், மற்றபடிலாம்
இன்னும் கொஞ்சம் தனித்துவமாக மியூசிக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது.
ஆமாம் ஆமாங்கண்ணா, அவருடைய இசை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, தனித்துவமாக காட்டியிருக்கணும் தானே.
படம் நல்லா இருக்குங்க.
எல்லாரும் பார்க்கலாம். நம்ம ஒற்றுமையாக பேசுகிறாங்க, எல்லாரும் பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு.
Lal salaam மூவி பார்த்தீங்களா? இந்த படம் மூலியமா என்ன இந்த படத்தில் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இந்த படத்தில் எல்லாமே இருக்குது. கிரிக்கெட் இருக்குது, மத பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே ஒரு மதத்தை வளர்த்து ஒற்றுமையாக வாழணுன்னு மதத்தை வளர்க்குறதும், ஒற்றுமையாக நம்ம வாழணுன்னு நினச்சா மதமே தேவையில்ல. மதத்தை இழந்து கூட ஒரு மனுஷன் வாழலாம். நம்ம ஒற்றுமையாக வாழறதுக்கு மதம் தேவைன்னா வாழலாம். நம்ம ஒற்றுமை கெடுக்கிறதே மதம்னா அந்த மதத்தை இழந்தே வாழலாம். ஓகேங்களா? அதோட ஒரு விஷயம், ஒரு கிரிக் ஒரு கிரிக்கெட் பிளேயரு குடிச்சிட்டு விளையாடக்கூடாது. அது Vishnu Vishal அவர் அவர் வந்து நல்லா அற்புதமான அது அவர் ஒரு அசாருதீன் பார்க்குற மாதிரி இருக்குது கிரிக்கெட்டில் பார்க்கும்போது. அவர் கேம் வந்து அசாருதீன் ஒரு நேச்சுரல் தோற்றம் தெரியுது. ஆனால் அவர் சூப்பராக விளையாடிருக்காரு, நடிச்சிருக்காரு. ஒரு கிரிக்கெட் பிளேயரு குடிச்சிட்டு விளையாடுறது தவறு. அந்த தவறையும் காட்டியிருக்காங்க சூப்பராக. அவர் குடிச்சிட்டு விளையாடுறது ஒரு ஒரு மெயினான ஒரு விஷயம். அது குடிச்சிட்டு விளையாடக்கூடாது. அவருக்கும் அந்த தேர் எரிஞ்சதுக்கு ஒரு சம்திங் ஒன்று ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அவர் குடிச்சிட்டு விளையாண்டது தவறு, அதனால தான் அந்த தேரும் எரிஞ்சுது. ஏன்னா அவரோட உழைப்பால் வந்த அந்த மணி அது நியாயமான மணி இல்லை, அதனால தான் அந்த தேர் எரிஞ்சுது. Simple movie.
அந்த அளவுக்கு நுணுக்கமாக காமிச்சிருக்காங்க படத்தில்.
இது நுணுக்கமாக அவங்க காமிச்சது, அவங்க நுணுக்கமாக காமிச்சதை வந்து எல்லாருக்கும் தெரியாது. அது நுணுக்கமாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அதோட ஆழம் என்னன்னு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்.